வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Tamil FM உலக செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் அபினோ ஜெயகாந்தன். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக முதலில் இன்றைய நாளிற்கான தலைப்பு செய்திகள். ஹமாஸை அழிப்பதே முக்கிய நோக்கம் என இஸ்ரேலிய பிரதமர் கருத்து. ஈரானுக்கு எதிராக தொடரும் புதிய ராணுவ கூட்டணிகள். புதிய தீர்வு திட்டத்திற்கு இணக்கம் தெரிவித்த ஹமாஸ் அமைப்பினர். கென்யாவில் தொடரும் கனமழையால் பாரிய வெள்ளப்பெருக்கு. வானிலையில் ஏற்படும் மாற்றம் முன்னெச்சரிக்கை தொடர்பில் அவசர அறிவுறுத்தல்கள். அமெரிக்க கல்லூரிகளில் பரவும் பாலஸ்தீன ஆதரவு போராட்டம். கேரளாவில் பரவி வரும் கோடைக்கால நோய், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். ஹமாஸை அழிப்பதே முக்கிய நோக்கம் என இஸ்ரேலிய பிரதமர் கருத்து. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸ் அமைப்புடன் யுத்த நிறுத்தம் வந்தாலும் வராவிட்டாலும் ரஃபா மீதான தங்களின் தாக்குதல் தொடரத்தான் போகின்றது என்று அழுத்தமாக கூறியிருக்கின்றார். இவருடைய இந்த கருத்து மேற்கு நாடுகளை கைவிட்டு இஸ்ரேல் தனி வழி செல்ல போகின்றது என்கின்ற எச்சரிக்கையாக இருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. போர்க்குற்ற நீதிமன்றத்தினால் போர்க்குற்றவாளியாக சர்வதேச பிடியாணை பிறப்பித்தாலும் கூட அதன் பின்னர் என்ன செய்வது என்று தெரியாத நெதன்யாகு வாழ்வா சாவா என்கின்ற முடிவுக்கு வந்திருப்பதாகவும், யுத்த நிறுத்தமா இல்லையா என்பதல்ல பிரச்சனை என்பதை ஹமாஸ் முற்றாக துடைத்தெறிய வேண்டும் எனவும் அதற்காக ரஃபா மீது தாக்குதலை நடத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இது இரண்டும் ஒன்றல்ல என்றும் நமது உறுதி இலக்கை எட்டி தொடுவதே நோக்கமல்லாமல் வேறு நோக்கம் தமக்கு கிடையாது என்றும் அவர் மேலும் கருத்து தெரிவித்துள்ளார். ஈரானுக்கு எதிராக தொடரும் புதிய ராணுவ கூட்டணிகள். மத்திய கிழக்கில் இருந்து வரும் அனைத்து செய்திகளும் உலகம் முழுவதும் வேகமாக பரவி வரும் நிலையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடத்தப்பட்ட முன்னறிவு இல்லாத ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை பற்றிய செய்திகள் வெளிவந்து பேசப்படுவதற்குள் அடுத்த கணம் காசாவில் நிகழும் தாக்குதல்கள் பற்றிய தலைப்பு செய்திகள் வந்துவிடும் நிலையில் உள்ளது. ஈரானும் இஸ்ரேலும் நேருக்கு நேர் தாக்கிக் கொள்வது இதுவே முதல் முறையாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜோர்டானியா மற்றும் சவுதி ராணுவங்கள் கூட்டுவான் பாதுகாப்பில் இணைந்து செயற்படுவதாகவும் நிரூபிக்கப்படுகின்றது.
புதிய தீர்வு திட்டத்திற்கு இணக்கம் தெரிவித்த கமாஸ் அமைப்பினர். கமாஸ் அமைப்பு புதிய தீர்வு திட்டத்திற்கு இணங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கமாஸ் அமைப்பினுடைய தீர்வு திட்டத்திலே 40 நாட்கள் யுத்த நிறுத்தத்தை தருவீர்களாக இருந்தால் கைவசம் இருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்போம் என்று கூறியுள்ளது. இது சரியானதொரு திட்டமாக இருப்பதாக இப்பொழுது சவுதி அரேபியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபார்ம் என்கின்ற பொருளாதார மாநாட்டில் பிரிட்டனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கமரோன் சவுதி அரேபியாவினுடைய தலைநகரில் வைத்து தெரிவித்துள்ளார். கென்யாவில் தொடரும் கனமழையால் பாரிய வெள்ளப்பெருக்கு. கென்யாவில் ஏற்பட்ட பேரழிவு மிக்க வெள்ளப்பெருக்கில் கிராமத்தில் ஒரு பகுதியை அடித்து சென்றதில் குறைந்தது 50 பேர் கொல்லப்பட்டதோடு நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 170 பேர் தொடரும் கனமழையால் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. திடீர் வெள்ளப்பெருக்கால் ஏற்பட்ட பேரழிவு இப்பகுதியை புரட்டி போட்டுள்ளதோடு மக்களுக்கு தப்பிக்க நேரம் இருக்கவில்லை என்றும் இந்த பேரிடர் நிகழ்ந்தவுடன் நீண்ட நேரம் போராடி தங்களால் முடிந்தவரை மீட்புக் குழுவினர் காப்பாற்றியதோடு இறந்தவர்களையும் கண்டுபிடித்து வருவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. வானிலையில் ஏற்படும் மாற்றம் முன்னெச்சரிக்கை தொடர்பில் அவசர அறிவுறுத்தல்கள். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்தில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. மத்திய சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க கல்லூரிகளில் பரவும் பாலஸ்தீன ஆதரவு போராட்டம். அமெரிக்காவில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கல்லூரி வளாகங்களில் நடைபெறும் போராட்டங்கள் தீவிரமடைந்திருப்பதாகவும் ஏற்கனவே கொலம்பியா, ஜேல் மற்றும் நியூயார்க் பல்கலைக்கழக மாணவர்கள் பலர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது எமர்சன் கல்லூரியை சேர்ந்த 108 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன.
தெற்கு கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் 93 பேரும், டெக்சான் பல்கலைக்கழகத்தில் 34 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் திகதி ஹமாஸ் குழுவினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதாகவும், இதற்கு பதிலடியாக காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்ததாகவும், இந்த நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் போரை ஆதரிக்கும் நிறுவனங்களில் தங்கள் கல்வி கட்டணம் முதலீடு செய்யப்படுவதாக கூறி அமெரிக்காவின் பல்வேறு பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போராட்டத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என மாணவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் இது மேலும் தொடருமாயின் பல்கலைக்கழக தலைவர் சமீக் பதவி விலக வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் பரவி வரும் கோடைக்கால நோய் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. கேரளாவில் கோடை வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் ஒரு சில மாவட்டங்களில் இரவில் கோடை மழை பெய்து வருவதாகவும், இந்த நிலையில் எர்ணாகுளம் வெங்கூர் பஞ்சாயத்தில் மஞ்சள் காமாலை நோய் பரவி வருவதாகவும், இதுவரை 51 பேர் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. குடிநீருக்காக பயன்படுத்தப்படும் குளத்தை சுத்தம் செய்வதில் தாமதம் ஏற்படுவதே நோய் பரவ காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். மேலும் குடிநீரை நன்கு காய்ச்சி வடிகட்டி குடிக்குமாறும் சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. உலக செய்திகளோடு தமிழ் எஃப்எம்மிற்கான இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.